Hi friends, வெறும் பத்து நிமிஷத்தில் உதிரி உதிரியான சேமியா கிச்சடி ஆர் முட்டை சேமியா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணிட்டு போங்க. தேவையான பொருட்கள் பார்க்கலாம். குடைமிளகாய், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ரெண்டு, முந்திரி, கடலைப்பருப்பு, வெங்காயம், கேரட், பீன்ஸ், முட் மூணு முட்டை, மல்லித்தழை. அவ்வளோதாங்க. இவ்வளோ தேவை இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மூணு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு. இது போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே சென்னாத்தாள் இருக்குல்ல கடலைப்பருப்பு, அதை போட்டு பொரியவும் முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. இது லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா கூட இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இது போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு பச்சை மிளகாய், இப்போ கேரட், இது கூட வந்து க குடை மிளகாய். இந்த காய்கறி போடுறது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுன்னா போட்டுக்கோங்க, இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் இது போட்டிருக்கேன். பீன்ஸு, அவ்வளோதாங்க. மூணு இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் தான் காயில் வந்து உப்பு வந்து இருக்கும். இது கூட வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க லைட்டாக. இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் குக் பண்ணுங்கள். காய் நல்லா வேகட்டும். இது கூட ஆட் பண்ணுறதுக்கு சுடு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து முட்டையை வந்து பொரிச்சிக்கலாம். முட்டை தனியாக பொரித்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கடாயில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு இதில் மூணு முட்டையும் வந்து உடச்சி ஊற்றுறேன். இந்த மாதிரி க உடச்சி ஊற்ற தெரிஞ்சவங்க ஊற்றுங்க, இல்லை அப்படின்னா ஒரு பவுலில் மா உடச்சிட்டு அதுக்கப்புறமா இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது மூணையும் ஆட் பண்ணிவிட்டு இது கூட வந்து லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட பெப்பர் கூட போட்டுக்கோங்க வேணும் அப்படின்னா, எனக்கு வேண்டாம். இப்போ காய் ஓப்பன் பண்ணிடலாம். நடுவில் ஓப்பன் பண்ணி கிண்டிக்கோங்க, இல்லை அப்படின்னா அடி பிடிச்சிரும். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஒன்று விட்டு எடுத்து அப்படியே சாப்பிட்டு பார்க்குறேன். கலர் சேஞ்ச் ஆனாலே வந்து வெந்துடும். இப்போ வந்து அந்த சுடு தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி அளவு பார்த்திங்கன்னா காயை விட ரெண்டு மடங்கு இருக்கணும். இது வந்து வறுத்த சேமியாங்கிறதுனால ரெண்டு மடங்கு சொல்லியிருக்கேன். இது கூட கொஞ்சம் மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா கலர் கொடுக்கும். இப்போ நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இது கூட சேமியா ஆட் பண்ணிக்கலாம். நான் வறுத்த சேமியா தான் எடுத்திருக்கேன். இதை அப்படியே பேக்கெட்டோடு தான் கொட்டுறேன் பாருங்கள். நான் இதை தனியாக வறுக்கலாம் இல்லை, அப்படியே போடுறது தான். இதை போட்டுட்டு அப்படியே லைட்டாக வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிவிட்டு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது போட்டுட்டு அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி கரெக்டாக மூணு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வைங்க. இப்போ அந்த மாதிரி தண்ணி இல்லாமல் வந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தழை ஆட் பண்ணி லைட்டாக கிண்டும் போது இப்போயே கொஞ்சம் லைட்டாக உதிரி உதிரியாக தான் இருக்கும். இது கூட கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருந்துச்சுன்னா க்ளோஸ் பண்ணி சிம்மில் போட்டுருங்க. சிம்மில் போட்டிங்க அப்படின்னா ஃபுல்லாக ட்ரை ஆயிரும். இது கூட வந்து முட்டை ஆட் பண்ணிக்கலாம். இதே பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னர் கூட சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு ஹாட் அண்ட் ஷிம்மெல்லாம் கமெண்ட்டில் போட்டுப்போங்க. அதுதான் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு பூஸ்டிங்காக இருக்கும். Thanks for வாட்சிங்.